பத்தாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் பக்கம் நூற்றி எட்டு, பயிற்சி மூணு புள்ளி எட்டில் எத்தனை கணக்கு?
ரெண்டுல ரெண்டுல ஒன்று.
ஆ ரெண்டில் ஒன்று கணக்கு சொல்லுங்கள். கீழ்காணும் கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகள் முழு வர்க்கங்கள் எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்க. கணக்கு படிங்க.
நாலு நாலு x power four
நாலு x power four four x power four minus minus twelve x cube
minus twelve plus plus முப்பத்தி ஏழு x square
plus முப்பத்தி ஏழு x square
plus A plus B X
plus b x
plus A.
plus a. என்ன கேட்டிருக்காங்க? கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகள் முழு வர்க்கங்கள் எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்க. இப்போ ஏக்கு பிக்கு மதிப்பு பார்க்கணும். புரியுதா? கவனிங்க கவனிங்க. இப்போ என்ன பண்ண பண்ணுவா சொல்லுங்க. போ நாலு எக்ஸ் பவர் ஃபோருக்கு ரெண்டு நாலுக்கு வந்து ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர்டும் எக்ஸ் ஸ்கொயர்டும் X power four cross பண்ணிட்டேன்.
ரெண்டு X power four
அடுத்தது minus twelve x cube plus முப்பத்தி ஏழு எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே மைனஸில் மைனஸு, இது ரெண்டாக பிரிக்கணும்னா ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு.
நாலு
இந்த மைனஸ் ரெண்டு இடத்துலையும் இந்த பன்னெண்டை நாலாக வகுத்தா
மூணு
முன்னாங்கு அந்த மூணை போடுங்க.
பன்னெண்டு
மூணு எக்ஸு மூணு எக்ஸு மூணு நாலு முன்னாங்கு பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஒன்று இருக்குது, எக்ஸு ஸ்கீஃபு. இங்கே மைனஸு அடையாளம் மாறு இருக்குது, மைனஸு ரெண்டு இடத்துல மைனஸ் இருக்குது, ப்ளஸ்ஸு மூணு ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர்டு.
ஒன்பது
இது அடையாளத்தை மாற்றி கிராஸ் பண்ணுங்க. இது அடையாளத்தை மாற்றி முப்பத்தேழில் ஒன்பது போயிட்டுனாக்கா பதினேழு பதினேழு ஒம்பது போயிட்டுனாக்கா
பன்னெண்டு ஒன்பது விட்டா எட்டு
எட்டான்னு என்கிட்ட கேட்குறியா? ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு எட்டு. பாக்கி ரெண்டு இருக்கா? ரெண்டு தூக்கி இருபத்தெட்டு. சரியான பாருங்கள். ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு எட்டு பதினொன்று பதினேழு ஏழு பாக்கி ஒன்று ரெண்டு ஒன்று மூணு கரெக்டு. அப்போது எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்தது ப்ளஸ் பிஎக்ஸு ப்ளஸ் ஏ. இப்போ என்ன பண்ணுறீங்க? இது பெருக்கிறது நம்பராக எடுத்துங்க. ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் மூவி ரெண்டு ஆறு எக்ஸு.
மூணு ரெண்டு ஆறு
கணக்கு புரியுதா? அவ்வளோதான். இப்போ என்ன ப்ளஸ் இருக்கா? இந்த ப்ளஸ் தூக்கி இங்கே போட்டு ரெண்டு இடத்துல போட்டுங்க. இந்த இருபத்தெட்டில் நாலாக வகுங்க. இருபத்தெட்டு நாலாக வகுத்தா ஓர் நாங்கள் நாங்கள் ரெண்டாங்க எட்டு மூணாங்க பன்னெண்டு நாங்க பன்னெண்டு ஐநாங்க இருபது ஆறு நாங்க ஏழாங்க இருபத்தி எட்டு. அந்த ஏழு இங்கே போடு. இந்த இப்போ ஏழால் எல்லாத்தையும் வாங்க. என்ன நம்பர் கொடுக்குறோமோ அந்த நம்பரில் பெருக்கிட்டு வரணும். இந்த ஏழால் இப்போ எல்லாத்தையும் பெருக்குங்க. நாலில் இருபத்தி எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு, அங்கே ஒன்றுமே கிடையாது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு அதை போட்டுக்கிட்டேன். அடையாளம் ரெண்டில் மைனஸ் மாறுபட்டுருக்கு, மைனஸு ஆறு ஏழு
ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு.
ஆறாயிரம் பிடிச்சிங்களா ஏழு வரைக்கும். ஓர் ஆறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு மூவாறு பதினெட்டு நாலாறு நாலு ஐயாறு முப்பது ஆறாறு முப்பத்தாறு ஏழாறு நாற்பத்தி ரெண்டு.
மூவாறு ஆறு ஏழாறு
இப்போ ஏழாயிரம் பிடிச்சிருங்க ஆறு வரைக்கும். ஓர் ஆறு ஆறு ஓர் ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு மூணு ஏழு இருபத்தொன்று நாலு ஏழு இருபத்தெட்டு ஐஏழு முப்பத்தஞ்சு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு வந்துட்டா. இங்கே மட்டும் தான் எக்ஸ் இருக்குது, அங்கே ஒன்று மேலே எக்ஸு. அடையாளம் மாறுபட்டிருக்கு, மைனஸ் போட்டேன். ஓகேவா? அடுத்தது ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டு பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்குது. ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது ப்ளஸ்ஸாக இருக்குது, மைனஸ்ஸு போட்டு கிராஸ் பண்ணி இங்கே கிராஸ் பண்ண எல்லாத்தையுமே அடையாளம் மாற்றிங்க.
நாற்பத்தி ஒன்பது.
இங்கே ஜீரோ ஆன்சர்னு போட்டுங்க. இப்போது என்ன கேட்டிருக்காங்க? ஏபி தான் கேட்டிருக்காங்க. இந்த எனவே ஏ ஈக்குவல் டு ஏக்கு நேரம் என்ன இருக்குது? நாற்பத்தி ஒம்பது. பிக்கு நேரம் என்ன இருக்குது? நாற்பத்தி ரெண்டு. B equal to forty two. அவ்வளோதான். எழுதிக்கலாமா?